2026ஆம் ஆண்டிலே நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அண்ணன் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியை முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த நாட்டிற்கு முதல்வராக வர வேண்டும். தொடர்ந்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு 420 அரசாங்கம் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இந்த போற சாராயத்தை குடிச்சிட்டு கையை பிடிச்சு இழுக்கிறான். 6 வயது குழந்தையிலிருந்து 60 வயது பெண் முதியவர் வரை இந்த நாட்டிலே கற்புக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையை இங்கே நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த யாத்திரையை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அருமை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மக்களை நீங்கள் ஒன்று நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தார்கள்? 550க்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தார். ஆனால் அந்த வாக்குறுதிகளை 20% கூட நிறைவேற்றாமல் அரசு அதிகாரிகளை எழுதி கொடுப்பதை நம்பிக்கொண்டு இன்றைக்கு ஆளுகின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நான் நல்லாட்சி கொடுக்கிறேன் என்று சொல்லி வருகிறார். இப்பொழுது சற்று முன் நீங்கள் நீட்டு சம்பந்தமாக ஒரு காணொளி பார்த்தீர்கள். ஒரு காலத்திலே மருத்துவம் என்பது ஏழைகளின் எட்டாக்கனியாக இருந்தது. ஏழை பாமர மகனும் பாட்டாளி மகனும் ரிக்ஷா ஓட்டுகிறவர் மகனும் மருத்துவராக வேண்டும் என்ற எண்ணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு உதித்ததன் காரணமாகத்தான் அறிவுக்குத்தான் வேலை, சாதி ரீதியான இடஒதுக்கீட்டை தாண்டி அறிவு படைத்தவர்கள் மட்டுமே மருத்துவம் படிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கொண்டு வந்து ஏழை எளிய மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு மருத்துவராகி கொண்டிருக்கிறார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் பெண்களே, தாய்மார்களே, உங்கள் நகையெல்லாம் கலட்டி கொண்டு போய் அடகு வையுங்கள், நாங்கள் வந்தோடனே திருப்பி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் தந்தார்களா? குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் என்று சொன்னார்களே, ஆனால் நெருக்கி போய் பார்த்தோம் என்று சொன்னால் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிக்கு 1000 என்றார்கள்.
தொடர்ந்து பொய்யை மட்டுமே சொல்லி தேர்தலுக்கு முன்பாக உங்களுடன் ஸ்டாலின், கிராமந்தோறும் ஸ்டாலின், இல்லந்தோறும் ஸ்டாலின் வந்து ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்தாரு. அந்த பெட்டியிலே உங்கள் புகாரை எழுதி போடுங்கள். அந்த புகார் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் தனியாக ஒரு இலாக்கா அமைக்கப்படும். அந்த இலாக்காவில் யாரெல்லாம் தமிழ்நாட்டிலே குறையாக சொல்லியிருக்கிறீர்களோ அதை உடனடியாக நிறைவேற்றப்படும் என்று சொன்னார்கள். செஞ்சார்களா? பெட்ரோலுக்கு 5 ரூபாய் குறைக்கிறோம் என்று சொன்னார்கள். தொடர்ந்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு 420 அரசாங்கம் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்தார்கள். ஆனால் ஒரு கோரிக்கையும் மக்களை சென்று அடையவில்லை. தொடர்ந்து மக்கள் இந்த ஆட்சியிலே இன்னல் படுகிறார்கள், வாழ முடியவில்லை, விலைவாசி ஏற்றம். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் மனிதனுடைய அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் தமிழ்நாட்டிலே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான மக்களே, உங்கள் பகுதியிலே சாலை இருக்கிறதா? நல்ல குடிநீர் கிடைக்கிறதா? எதுவுமே இல்லை இந்த தமிழ்நாட்டிலே. ஆனால் நல்லாட்சி கொடுக்கிறோம், திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி தொடர்ந்து பெண்களை இங்கே பள்ளிக்கூடத்தில் பெண் குழந்தைகள் படிக்க போக முடியவில்லை. அங்க போனா ஆசிரியர் கையை பிடிச்சு இழுக்கிறான், ரோட்ல வந்தா போற சாராயத்தை குடிச்சிட்டு கையை பிடிச்சு இழுக்கிறான். 6 வயது குழந்தையிலிருந்து 60 வயது பெண் முதியவர் வரை இந்த நாட்டிலே கற்புக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையை இந்த அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த லட்சணத்திலே நாங்கள் நல்லாட்சி கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். எங்கு பார்த்தாலும் கற்பழிப்பு, எங்கு பார்த்தாலும் கொலை, எங்கு பார்த்தாலும் அவர் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். கூட்டணி கட்சியில் இருப்பவர்களாம் யார்? விசிக என்ற ஒரு குண்டாஸ் கட்சி, ரவுடி கட்சி. அந்த ரவுடி கட்சி என்ன செய்து? வழக்கறிஞர் அடிக்குது. காவல்துறையை தட்டி கேட்டால் காவல்துறை அந்த காவல் நிலையத்திற்கு உள்ளே சென்று அடிக்கிறார்கள். அவன் பகிரங்கமாக சொல்லுகிறான், நாங்கள் எல்லாம் ரவுடிகள், விசிகாக்காரர்கள் ரவுடிகள், எங்களை ஒன்னும் செய்ய முடியாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த அரசாங்கத்துடைய லட்சணம் போய்கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை வேரடும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று சொன்னால், இந்த தமிழகம் தலை நிமிர வேண்டும் என்று சொன்னால், வருகின்ற 2026ஆம் ஆண்டிலே நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அண்ணன் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியை முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த நாட்டிற்கு முதல்வராக வர வேண்டும்.
அப்படி வந்தால்தான் மக்கள் நிம்மதி அடைவார்கள். ஒரு விவசாயி இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வரக்கூடாதா? அந்த விவசாயி இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக வந்ததற்காக அவர் தாயை கூட விமர்சனம் செய்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதன் கூட்டணி கட்சிகளும். அந்த அரசாங்கத்திலே மாதம் மும்மாறி பொழிந்தது. மக்களை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கொரோனா காலத்திலே நான் முதல் கொண்டு பாதிக்கப்பட்டேன், அனைவரும் பாதிக்கப்பட்டோம். அப்பொழுதுதான் இந்திய அளவிலே அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாட்டிலே சாவின் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. ஒவ்வொரு மருத்துவமனையிலும் நீங்கள் போய் பார்த்திருக்கலாம். அந்த மருத்துவமனையில் நமக்கு அளிக்கப்பட்ட உணவு என்ன? நெய் சொட்ட சொட்ட உணவு கொடுத்தார்கள். தாயை போல பாதுகாத்தார்கள் டாக்டர்கள். அதே இவர்கள் ஆட்சி வந்தது 2021 உப்புமா போட்டான். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உப்புமா போட்டான். இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவாக்சின் என்ற வேக்சினை தயாரித்து இந்தியாவில் இருக்க உலக நாடுகளிலே உலக அரங்குக்கெல்லாம் நம்முடைய வேக்சினை சப்ளை செஞ்சார். உலக நாட்டில் இருக்க அனைத்து நாடுகளும் இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், தூக்கி கொண்டாடுகிறார்கள். இந்த நாடு உலக நாட்டிலே 27 நாடுகளில் முதன்மையான பிரதமர் யார் என்று சொன்னால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். இன்னைக்கு வங்கத்து சிங்கம் நேதாஜி கண்ட கனவையும், தெய்வ திருமணர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கண்ட கனவையும் கொடுத்து கொண்டிருக்க ஒரு ஆட்சிதான் தேசிய ஜனநாயக கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அந்த கூட்டணி கட்சிகள். அப்படிப்பட்ட ஆட்சியை தமிழகத்தில் மீண்டும் கொண்டு வர வேண்டும். மாநில செங்கோல் அங்கே நிலைநாட்டப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்திலே. அதே செங்கோல் தமிழகத்திலும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற 2026ஆம் ஆண்டிலே அண்ணன் எடப்பாடி அவர்களும் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் சட்டமன்றத்திற்குள் சென்றால் மட்டும்தான் நல்லாட்சி கொடுக்க முடியும் என்று சொல்லி தமிழகம் தலைநிமிர அண்ணனின் பயணம் வெற்றி பெற வேண்டும், நயினார் அண்ணனினுடைய வெற்றி பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
அண்ணே.
ஜெய் ஹிந்த்.
அண்ணே, ஸ்டேஜ் கூப்பிட்டுக்கிறேன்.